எங்கள் வீட்டுக்காருக்கு நாங்கள் பாவக்காய் செஞ்சாச்சு. அடுத்தது வந்து இப்போ எங்களுக்கு உருளைக்கிழங்கு செய்யணும். நான் உருளைக்கிழங்கு இப்படி தான் செய்வேன். இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் போட்டு சோம்பு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவேன். ஒன்றா போட்டு நான் என்ன செய்வேன்னா எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வந்துச்சு, சாரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு வச்சுருவேன். பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் அப்படியே வச் வச்சிடுறது. வச்சுட்டு எண்ணெயில் இதை அப்படியே போட்டு வறுத்து எடுத்துடணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி பாசிப்பருப்பு குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க. அதுவும் நம்மளுடைய ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி ஊற்றலை, என்றைக்காவது ஊற்றுவேன். இன்றைக்கி நான் அதை ஊற்றவே இல்லை. இது மட்டும் தான் செஞ்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் என்ன செய்யலாம்னா உருளைக்கிழங்கு செய்யலாம்னு இருக்கேன். இந்த பாவக்காய் பாகக்காயை தூக்கி நம்ம என்ன இங்கிட்டு போட்டுடணும். பாவக்காயை இங்கிட்டு வச்சுட்டு பாவக்காயை இங்கிட்டு வச்சுட்டு இதை வச்சு உருளைக்கிழங்கு செஞ்சுருவோம். இங்கே பாருங்கள், நான் வந்து என்றைக்குமே சமைக்கும்போது நெல்லிக்காய் அண்டு கேரட் இதை ரெண்டையும் கட் பண்ணி என்ன செய்வேன்னா சாப்பிடுவேன். நம்ம தனியாலாம் உட்காந்து சாப்பிட்றதுக்குலாம் நமக்கு நேரம் கிடையாது. இதை வேறு நம்ம பாப்பா வேறு வீட்டில் லீவில் இருக்காங்களா, நம்ம அதுகளை கவனிக்கவே நேரம் சரியாக போயிடும். அதனால் என்ன பண்ணுவேன்னா இப்படி போட்டு வச்சு நம்ம சமைக்கும் போதே அதை வாயில வாயில எடுத்து போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது, சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இதுக்கு நம்ம டைம் ஒதுக்கி செய்ய முடியாது, செய்யவும் நம்ம மாட்டோம்னு வச்சுக்கோங்க. வீட்டில் உள்ள லேடிஸ் வந்து நம்ம ஹெல்த்தை பார்க்குறதோட வீட்டில் குழந்தைங்க, ஹஸ்பண்ட் இவங்கள தானே நம்ம மெயினாக கவனிப்போம். அதனால் அதை தான் நம்ம வந்து இப்படியே சாப்பிட்டுட்டு போயிட வேண்டியதான். உங்களுக்கு இந்த மாதிரி விருப்பம், உங்களுக்கு சாப்பிட ஆசையாக இருந்து ஆனால் உங்களுக்கு சாப்பிடவே நேரம் கிடைக்கல அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி நறுக்கி வச்சு சமைக்கிற நேரத்தில் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம்னா சுத்தமாக சாப்பிட முடியாது. இப்போ இதுக்கும் ஒரு நல்லெண்ணெய் நாலு கரண்டி ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நாலு கரண்டி ஊற்றிருக்கேன். நல்லா சூடு வந்தோடனே கடுகு, மிளகு போடுவேன் நான். சும்மா ஒரு ஃப்ளேவருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ளேவருக்கு மிளகு போட்டுருவேன். மிளகு கடுகு போட்டு தான் நான் செய்கிறது வழக்கம். நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான். கடுகு பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சோன்னே மிளகு, அவ்வளோதான். இது பொரியுது. சிம்மில் வச்சுட்டு உருளைக்கிழங்கு போட்டுருங்க.
இதை நல்லா கிளறிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிருங்க. என்ன தே தண்ணி குடிச்சிருக்க?
தண்ணி நல்லா இல்லை.
நல்லா இல்லையா? இந்த வரேன்.
அதான் கொட்டுறேன்.
சரி, கீழே ஊற்றிடவா? எடுத்து வைக்கிறேன் வரேன். நல்லா கிளறிட்டு கொஞ்சம் மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. உப்பு போட்டுருவேன், அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. உப்பு போட்டுருவேன். எல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிச்சா அந்த உருளைக்கிழங்கு மேலே நம்ம பிசைஞ்சு வைக்கும்போது உருளைக்கிழங்கு மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பிசைங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, அது அடுத்த ஆப்ஷன் தான். அவ்வளோதான், மூடி வச்சாச்சு. இது வெந்தோடனே பாப்பாவுக்கு சாப்பாடு வைக்கணும். பசிக்குது பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே கடை கடைன்னு செஞ்சுட்டு இந்த சைடு பாவக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு.
ஷேர் பண்ணுங்க.
இந்த நேரத்தில் தான் கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ தான் நான் உப்பே யூஸ் பண்ணுவேன். உப்பு எல்லாத்துலேயும் நான் கொஞ்சமாக தான் போடுவேன், ரொம்பலாம் யூஸ் பண்ண மாட்டேன். உப்பு இல்லாமையும் திங்க முடியாது, அது அதனால உப்பும் கூடவும் சாப்பிடக்கூடாது. என்ன பண்ணுற நேகா? ஃப்ரிட்ஜை மூடு, ஃப்ரிட்ஜை மூடு, ஃப்ரிட்ஜை மூடு. சரி ஓகே, அங்கிட்டு போ. அவ்வளோதான். இது பாட்டில் வெந்துக்கிட்டு இருக்குமா? நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அடுத்த வேலை என்ன? உருளைக்கிழங்கு ஓப்பன் பண்ணி வச்சிடணும், இல்லாட்டி அப்படியே கருகி போயிடும். ஓகேங்களா? அதனால அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது நல்லா வேகட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா கொஞ்சம் அப்படியே எண்ணெய் வர மேலே வர வரைக்கும் அப்படியே விட்டுருவோம். வேகிற வரைக்கும் மூடி இருக்கட்டும். அப்புறம் எண்ணெய் வரும்போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இங்கே உருளைக்கிழங்கு செய்கிறேன். அப்படிங்களா? உருளைக்கிழங்கு அப்படியே பிறண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இது நம்ம எண் எண்ணெயிலே வதக்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் தான் வச்சாகணும், வேறு வழி கிடையாது. எண்ணெயில் வச்சு வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். அப்புறம் வேறு என்ன விசேஷம் சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன விசேஷம்? என்ன விசேஷம் கேட்குறது தப்பா? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாம்? நீங்களாம் சமைச்சு முடிச்சு சாப்பிடவே ஆரம்பிச்சிருப்பீங்க. மணி என்ன? மணி பன்னெண்டு மணி ஆகுது. உங்கள் வீட்டிலலாம் சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்கோம். நானே இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எண்ணெய் பாருங்கள் மேலே வந்துருச்சு. இது அப்படியே பூண்டு மிளகு எல்லாம் போட்டிருக்கேன். சீரகம் போடலை, சோம்பு தான் போட்டிருக்கேன். சீரகம் யூஸ் பண்ணலை. இது எந்த மெத்தடில் தான் நான் இன்றைக்கி செஞ்சேன் பாசிப்பருப்பு குழம்புக்கு. இங்கே பாருங்கள், பாவக்காய் சொன்னேன்ல பாருங்களேன், மேலே அப்படியே எண்ணெய் வருது பார்த்தீங்களா? எண்ணெய் வருது. இது வந்து நல்லாயிருக்கும். உப்பு இருக்கான்னு செக் பண்ணேன், சரியான கசப்பு. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இப்படி மேலே பாவக்காய் அப்படியே எண்ணெய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெயோடு சாப்பிட எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் கூடவே சோறு சாப்பிடுவாங்க. பாவக்காய் பிடிச்சவங்கள சொல்கிறேன், பிடிக்காதவங்கள்ட்ட வச்சா நம்மளை தள்ளி விட்ருவாங்க, ஓடுன்றுவாங்க நம்மளை பார்த்து. நல்லா இருக்கா பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா அப்படியே ஓரத்துலலாம் பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக மேலே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சத சதன்னு வச்சு சாப்பிட்டீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதை பார்க்க என்ன இப்படி இருக்குது, தொக்கு மாதிரி இருக்குங்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செமி ஃப்ரைன்னு கூட வச்சுக்கலாம். பாதி இதாகவும் பாதி அப்படியே மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதோ இதான் பாசிப்பருப்பு குழம்பு வச்சது இருக்குது. முட்டை போட்டு வச்சேன், முட்டையும் பாசிப்பருப்பும் போட்டு குழம்பு வச்சாச்சு. இது போதும் எங்களுக்கு. மூணு பேர் தானே, இதுக்கு மேலேயே சாப்பிட்ற போகிறோம் நம்ம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் இதான். எங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு குழம்பு, சாதம், உருளைக்கிழங்கு, பாகக்காய். இதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.